Illness பற்றி கேட்டிருக்காங்க. ராதாகிருஷ்ணன் ராமையா சார் வந்து அல்சர் நோய் மட்டும் ஏன் குணமாக இருக்கு நாளாகுதுங்கிறாங்க. அவங்க கேட்குற அதே ஆஸ்மா வியாதியும் அதே மாதிரி தான் நாளாகத்தான் செய்யும். அல்சருங்கிறது அசிடிட்டினால் வர்றது, ஹைப்பர் அசிடிட்டின்னுட்டு வயிற்றுல ஆசிட் அதிகமாக சுரக்கிறதுனால வருது. சில சில ஒரு சிலர் மோர் ப்ரோன், அவங்களுக்கு ஸ்டமக்கில் வந்து ஹைட்ரோகுளோரிக் ஆசிட் அதிகமாக சுரக்கும். சில குரூப் ஆஃப் பீப்புளுக்கு, ஓ சில ஓ பாசிட்டிவ் பீப்புளுக்கு அதிகமாக இருக்கும். சில அந்த பிளட் குரூப்பு, சில நிறைய ஃபேக்டர்ஸ் இருக்குது. ஸ்ட்ரெஸ்ஸில் இருந்து அதிகமாக இருக்கும். அது சுரக்கக்கூடிய சில பொருட்கள் இருக்குது. பொரித்த உணவுகள் அதிகமாக்கும், காரமான உணவு அதிகமாக்கும், டீ காஃபி அதெல்லாம் அதிகமாக்கும், எல்லாம் ஆசிட் அதிகமாக சுரக்கக்கூடியது. அப்போ இந்த மாதிரி உணவுகளை நீங்கள் வச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா புண்ணு ஆறுறதுக்கு ரொம்ப நாளாகும். வெளியில் புண்ணு வந்தால் ஆறுறதுக்கு எப்படியும் ஒரு வாரம் ஆயிடுதில்ல. அதே மாதிரி உள்ளுக்குள்ளேயும் புண்ணு வந்தால் ரெண்டு நாள் மூணு நாளைக்கு அந்த வலி கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சி தான் ட்ரீட்மெண்ட் எடுத்தாலும் சரியாகும். அப்புறமா அந்த அசிடிட்டி வராத மாதிரி உணவு பழக்கங்களை கொஞ்சம் சரியாக சரி பண்ணிக்கணும். வேலைக்கு சாப்பிடணும், அந்த மாதிரி ஆசிட் அதிகமாக்கக்கூடிய உணவு வகைகளை தவிர்க்கணும். ரொம்ப லேட் நைட்டில் சாப்பிடக்கூடாது, காரமான உணவுகளை தவிர்க்கணும். பிளான் டயட் அப்படி பழகிக்கணும். பழகிட்டீங்கன்னா ஒரு சின்ன ஆசிடை குறைக்கிறதுக்கு ஒரு சின்ன மாத்திரை, ஒரு பவர் குறைஞ்ச மாத்திரையை ஒன்று போட்டிங்கன்னா உங்களுக்கு சிம்டம் ஃப்ரீயாக இருப்பீங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. சில மாத்திரைகள் தொடர்ந்து போடக்கூடிய மாத்திரைகள்லாம் இருக்குது, போட்டுக்கலாம். டோஸ் குறைச்சி போட்டுக்கலாம், லைஃப் லாங்காக போட்டுக்கலாம். நான்லாம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுலேருந்து போட்டுக்கிட்டு இருக்கேன், வேறு பொழப்பு இல்லை. இல்லைன்னா ஆன்டாசிட் பாட்டில் ஊற்றி ஊற்றி குடிச்சிக்கிட்டே கிடக்கணும். அதை விட இதில் ஒரு மாத்திரை போட்டுக்கலாம். அது அது கரெக்டான டோஸில் கர குறைஞ்ச டோஸில் போட்டுக்கிட்டிங்கன்னா, அந்த ஆசிடை குறைச்சிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு பிரச்சனை இருக்காது. தடுக்கக்கூடிய முறைகள் இதுதான். உணவு பழக்கங்கள், ரொம்ப லேட்டாக தூங்கக்கூடாது, அந்த அதை அதிகமாக்கக்கூடிய ஆசிட் அதிகமாக்கக்கூடிய உணவுகளை எடுக்கக்கூடாது. பாட்டு பாடணும், இல்லைன்னா பாட்டு கேட்கணும். மென்டலாக கொஞ்சம் ரிலாக்ஸ்டாக வச்சுக்கணும், அவ்வளோதான். அந்த ஆஸ்மா பேஷண்ட்டை பற்றி கேட்டாங்க விஜயராணி அவங்க. அது வந்து அலர்ஜிக் ஆஸ்மான்னு சிலர் ஆஸ்மா, பிராங்கியல் ஆஸ்மானாலே அந்த பிராங்கோ கன்ஸ்ட்ரிக்ஷன், அந்த மூச்சு குழாய் வந்து ஒன்று சுருங்கும் ஒன்று, ரெண்டாவது உள்ள செக்ரீஷன் இருக்கும், உள்ளே வந்து அந்த அந்த சளி மாதிரி சுரக்கக்கூடிய சுரப்பிகள் இருக்கும். அதுகளை அதிகமாக வேலை செய்து ஹிஸ்டமின் ரிலீஸ் பண்ணி அதை சளி மாதிரி உள்ளே வந்து அதுவும் பிளாக் பண்ணும். அந்த துவாரமும் பெரு சின்னதாகுது, உள்ளுக்குள்ளேயும் செக்ரீஷன் ஆகுது. அப்போ வீசிங் மூச்சு விடுறதுக்கு சிரமப்படுவாங்க. இது அந்த அலர்ஜிக்குரிய மாத்திரை வந்து நீங்கள் ப்ரொலாங்டாக போடலாம், டெய்லி ஒரு மாத்திரை போட்டுக்கலாம். சிம்டமேட்டிக்காக நீங்கள் ரிலீஃபுக்கு வந்து மாத்திரைகள் போடுறதை விட இன்ஹேலர் உரியிற மாதிரி மருந்து இருக்குது. அது டைரெக்டாக லங்ஸில் போய் டெபாசிட் ஆகி பிராங்கோ டைலட்டேஷன் உடனே டைலேட் பண்ணி கொடுக்கும். அந்த மருந்துகள்லாம் ஸ்டீராய்டு கண்டிப்பாக வேணும் ஆஸ்மா பேஷண்ட்டுக்கு. ரொம்ப குறைஞ்ச டோஸில் மைக்ரோகிராமில் இருக்கும். நீங்கள் மாத்திரை போடுறதுல மில்லிகிராமில் இருக்கும். அது ஆயிரம் மடங்குக்கு மேலே கூட உள்ளது. அதில் உள்ள சைடு எஃபெக்ட்லாம் இதில் வராது. இன்ஹலேஷன், அந்த இன்ஹலேஷன் அல்லது ரோட்டாஹேலர்னு வச்சு உரிவாங்க மருந்து, அந்த மாதிரி ப்ரிப்பரேஷன் கொடுத்தாங்கன்னா மெயின்டெனன்ஸில் ஒரு வேளை எடுத்தாலே போதும். வீசிங் அதிகமாகும் போது ரெண்டு வேளை மூணு வேளை எடுக்க வேண்டியிருக்கும், டோஸும் கூடுதலாக எடுக்க வேண்டியிருக்கும். சிம்டமேட்டிக்காக ரிலீவ் பண்ண முடியல அப்படின்னா நெபுலைஸ் பண்ண வேண்டியிருக்கும். நெபுலைசேஷன் அந்த ஒரு ஆவி பிடிக்கிறாங்க இல்லையா, அந்த மருந்து போட்டு ஆவி பிடிக்க வேண்டியிருக்கும். சளி பிடிக்காமல் பார்த்துக்கணும். சளி பிடிச்சா பிடிச்ச உடனேயே மருத்துவரை அணுகி அதுக்குரிய ட்ரீட்மெண்ட் ஒழுங்கான ஒரு ஆன்டி ப்ரொஃபைலாட்டிக் ஆன்டிபயோட்டிக், ஒரு ஆன்டிபயோட்டிக் அந்த சளியை கிருமியை சரி பண்ணுறக்கூடிய மாத்திரை, அலர்ஜிக்குள்ள மாத்திரை இதெல்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. அலர்ஜிக்குள்ள மாத்திரையை வந்து ப்ரொலாங்டாக ப்ரிவென்டிவாக போட்டுக்கலாம். சிலருக்கு டெய்லி தும்மல் அடிக்கும் அல்லது அடிக்கடி சளி பிடிக்கும், அதெல்லாம் அதில் குறைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது.